நம்ம விக்ரம் இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவர் பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இனியா இருந்துட்டு யாழினியை சமாதானப்படுத்திருக்காங்க அப்படின்றது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேச்சு கிடையாது. இப்போ இனியாவோட வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மை அப்படின்ற ஒரு விஷயமும், யாழினிக்கு அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தத்து கொடுக்க போறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனியா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கும் இனியாவுக்கும் நடுவில் பயங்கரமான ஒரு சண்டையே ஏற்பட ஆரம்பிச்சிருது. அதுவும் விக்ரம் வந்துட்டு நீ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தைய அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இனியா இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம விக்ரமுக்கு புரிய வைக்கவும் முடியாம, அதே மாதிரி யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையையும் கொடுக்க முடியாம பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்கல்ல மாட்டிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம யாழினி இருந்துட்டு அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் மூளை இருந்திருக்கணும். என்னதான் அதாவது இந்த நல்ல சிவத்தோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளங்கோவோட வாரிசு மூலியமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து மனசில் வச்சுக்கிட்டு இளங்கோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். ஆனால் யாழினி இருந்துட்டு நம்ம அதாவது அவங்க எனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நான் இளங்கோ கூட வாழ முடியல அப்படின்னா செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இனியாவை இப்போ சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷயாவோட விஷயத்துலயே இனியா வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட விஷயத்துலையும் குழந்தை விஷயத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக சிக்கிட்டாங்க. இப்போ நம்ம இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. சரி ஓகேக்கா, நீ சொல்றல்ல உன்னோட உயிர் தான் முக்கியம், உன்னோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஒத்துக்கிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம விக்ரம் பயங்கர எக்ஸைட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியா வந்த உடனே இந்த ஒரு உண்மையை அதாவது சந்தோஷமான செய்தியை சொல்லுவாங்க, அதை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் வீட்டுக்கு வந்த இனியா இருந்துட்டு இல்லை விக்ரம், நான் வந்து பார்த்தீங்கன்னா போய் செக் பண்ணி பார்த்துட்டு உண்மையை சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கிட்லாம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விக்ரம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த அப்படியே சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. இல்லை நீ என் மேலே தான் தப்பு, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், நீ செக் பண்ணி அதுக்கப்புறம் சொல்ல வரை வெயிட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இங்கெல்லாம் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறமா இந்த அமுதா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மருந்தெல்லாம் கொடுத்துட்டா, யாழினி சாப்பிட்டாளா சாப்பிடலையா அப்படின்ற ஒரு டவுட் வேற அவளுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கடைசியில யாழினியை பத்தின ரகசியங்கள், அதாவது இனியா இருந்துட்டு யாழினிக்கு குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னதும் யாழினியோட வயிற்றுல இப்போ குழந்தை இல்லை அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சு நேரா போயிட்டு விக்ரம் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. உன் பொண்டாட்டி இனியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா, உன்னை நல்லா வந்து இப்ப என்ன அவ ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொன்னதுக்கப்புறம் தான் விக்ரம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து இனியா கூட சண்டை போட்டுருக்காங்க. கௌரிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. என்ன நடந்தாலும் சரி, நம்ம இனியா இருந்துட்டு தான் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.